Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிழங்கு வகைகளில் அதிகப்படியான நன்மையை தரக்கூடிய, அதுவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கிழங்கு வகையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன கிழங்குனா pannakilangu தாங்க. இந்த pannakilangu எந்த முறையில் சாப்பிட்லாம், நம்ம உடம்புக்கு இது எந்த அளவுக்கு நன்மையை தருது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா pannakilangu கெட்டு கெட்டாக போட்டு தாங்க விற்கிறாங்க. இது வந்து பொங்கலுக்கு சீசனுக்கு வரக்கூடியது. இந்த pannakilangu வந்து 2-3 கடையில் விசாரிச்சுட்டு வாங்குங்க. நான் வந்து வாங்கும் போது 10 கிழங்கு இருந்துச்சு. ஸோ 50 ரூபா ரேட் போட்டு கொடுத்தாங்க. ஒரு கெட்டு 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு கடையில் கேட்கும்போது ஒரு கெட்டு 40 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் வந்து ரேட்டை வந்து பார்த்து ஒரு 2-3 கடையில் விசாரிச்சுட்டு வாங்குறது ரொம்பவே நல்லது. ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கிழங்குல வந்து மேல் பக்கத்தில் வந்து வேர் இருக்கும். இந்த வேரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த முனையும் நமக்கு தேவையில்லாததான். ஸோ அதையும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். 10 கிழங்குலையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து தோலோடையே இருக்கட்டும், தோலோடு தான் அவிக்கணும். ஸோ இதை வந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணிட வேணாம். இப்போ வந்து இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா இது மணலில் இருந்து நம்ம வந்து கிழங்கு வகை எல்லாமே மணலுக்கு அடியில் தான் விளையக்கூடியது. மணல்லேருந்து எடுத்ததுனால மணல் அதிகமாக இதுக்குள்ளே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து அவிக்க ஆரம்பிக்கணும். ஸோ நம்ம வந்து இதை வந்து நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா தேய்ச்சி கழுவி எடுக்கும் போது தான் அதில் உள்ள மணல்லாம் வந்து போகும். ஸோ இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எல்லா கிழங்கையுமே நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த கிழங்குகளை வந்து சட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும், கேஸ் தான் வேஸ்ட்டாக போகும். அதனால நீங்கள் வந்து குக்கரில் வச்சு அவிச்சிக்கிடலாம். குக்கரில் அவிக்கும் போது சின்ன குக்கராக இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு பீசஸாக கட் பண்ணி போட்டு அவிங்க. அப்படி இல்லை பெரிய குக்கராக இருந்துச்சுன்னா அப்படியே முழுசாக போட்டு அவிக்கலாம். ஸோ இப்போ வந்து எனக்கு நான் சின்ன குக்கர் 3 லிட்டர் குக்கர் எடுத்துக்கனால இதை ரெண்டு ரெண்டு பீசஸாக நான் கட் பண்ணி போட்டு தான் அவிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு இது கூட வந்து கொஞ்சம்
இந்த pannakilangu மூழ்குற அளவுக்கு தண்ணியை வச்சு அதில் வந்து கொஞ்சம் வந்து உப்பை வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
கூடவே வந்து நீங்கள் வந்து மஞ்சளையும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஒரு கிருமி நாசினி. ஸோ அதனால் மஞ்சள் பொடியை ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரில் வந்து விசில் வைக்கலாம். ஒரு 6-7 விசில் வச்சா போதுமானது. இப்போ வந்து நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நம்ம இனி தான் இதோட தோல்களை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அதோட தோலை ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது மேலே வந்து ஒரு வலுவழுப்பு தன்மையோட ஒரு சின்ன லேயர் தோல் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதோட உள்புறமாக பார்த்திங்கன்னா ஒரு காம்பு மாதிரி போகும். இது வந்து தேவையில்லாதது, இது நீங்கள் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த காம்பையும் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா கிழங்குலையும் இதே மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கை நம்ம வந்து சாப்பிடலாம். ரிமூவ் பண்ணியாச்சு. அதே மாதிரி குழந்தைங்க வந்து இந்த பனங்கிழங்கை சாப்பிட மாட்டாங்க. ஸோ அப்படி சாப்பிடாதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பனங்கிழங்கை வந்து நல்லா ஒடிச்சு அதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு வெயிலில் வந்து காய வச்சுருங்க. ஒரு 5-6 நாளைக்கு நல்லா காய வச்சிங்கன்னா நல்லா சுக்காக காஞ்சிரும். அதை ஒடிக்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து மாவு அரைக்கிற மிஷினில் கொண்டு போய் கொடுத்து நல்லா அரைச்சி மாவு பதத்துக்கு கொண்டாந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இது வந்து அப்படி இருக்கும். இந்த பனங்கிழங்கு மாவை வந்து 6 மாதத்தில் இருந்து ஒரு வயசு வரை இருக்க குட்டி குழந்தைங்களுக்கு இதை மாவை வந்து வெந்நீரில் நல்லா வெந்நீரில் போட்டு நல்லா ஹீட் பண்ணி அதை வந்து கூழு மாதிரி காய்ச்சி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு வயசுலேருந்து வயதானவங்க வரைக்கும் இந்த பனங்கிழங்கு பொடி செய்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பாலில் ஆற்றி கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்க ஒல்லியாக இருக்கிறவங்க கூட இந்த பாலை குடிக்கும்போது ரொம்ப புஷ்டியாக அழகாக வருவாங்க. ரொம்பவே இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனங்கிழங்கு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் வாங்கி அவிச்சு சாப்பிடுங்க. அப்படி உங்களுக்கு மீதப்பட்டுச்சுன்னா வாங்கி காய வச்சு பவுடராக திரித்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி இந்த பவுடராக திரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த காய வச்ச பனங்கிழங்கை வந்து நல்லா தட்டிட்டு அதில் கருப்பட்டி போட்டு கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி கொடுத்தாலும் அது ரொம்ப டேஸ்டியான ஸ்நாக்ஸாக இருக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பனங்கிழங்கை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. Thank you friends.
என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.